வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom Kitchen. வாங்க இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாம்.
Hello friends, welcome to FoodooMom Kitchen. வாங்க இன்றைக்கி முளைக்கீரை கடையில் தான் பண்ண போகிறோம். இந்த முளைக்கீரை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பூண்டு பல் ஒரு 20 பூண்டு பல், இந்த மாதிரி பூண்டு பல் நிறைய 20 பல் போட்டிருக்கோம். அது உள்ளே இருக்குது, நம்ம வாஷ் பண்ணதால் உள்ளே போயிடுச்சு. ஒரு 20 பூண்டு பல் போட்டு நல்லா ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் போட்டு ஒரு பிஞ்ச் சர்க்கரை போட்டு முழுகிற அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு கடைஞ்சி தாளிச்சிட்டோம்னா உப்பு போட்டு அருமையாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், நமக்கும் ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு கீரை கடையல். கீரை நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக வெந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா நிறையா இருந்தது, இப்போ அடங்கி போயிடுச்சு. அந்த க்ரீனிஷ் மாறாமல் இருக்குது. நம்ம சர்க்கரையும் மஞ்சத்தூளும் போட்டதால் அந்த க்ரீனிஷ் மாறாமல் இருக்குது. நல்லா வேகட்டும். எடுத்து பார்த்தோம்னா இப்படி நசுங்கிடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் வேகலை. இந்த தண்டு நசுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்தவுடனே கடைஞ்சி தாளிச்சிடலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சின்ன நெத்திலிங்க. நல்லா தயிர், மஞ்சள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன குட்டி நெத்திலி. இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இதில் சோம்பு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன், சோம்புத்தூள், மிளகாத்தூள் சில்லி பவுட்ரு அரை ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன், அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், பூண்டு பல், அவ்வளோதான். இதை அப்படியே தொக்கு மாதிரி தாளித்து விட்டுடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. இதில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுட்டோம். நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு இதுலேயே நம்ம இந்த நெத்திலி கருவாடும் சோம்பும் கலந்தது அப்படியே போட்டுடலாம். இது கொஞ்சம் அரை வேக்கடா நல்லா வறுபடணும். வெந்துருச்சு. இது கொஞ்சம் ஆற வச்சு நம்ம தாளிச்சு விட்டுற வேண்டியது தான். இது அரை வேக்கடா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த நெத்திலி கருவாடு போட்டுடலாம். நெத்திலி கருவாடை போட்டாச்சு. இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். தண்ணி கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு வறுபடட்டும். இதில் வந்து நம்ம தனியாத்தூளும் சில்லி பவுடரும் போட்டுடலாம். காரம் நமக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் மிளகு குழம்பு மிளகாத்தூள் தீர்ந்து போயிடுச்சு, அதனால் சில்லி பவுடரும் தனியாத்தூளும் போடுறேன். இல்லைன்னா ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் தான் எல்லாத்துக்குமே போடுவோம். சில்லி பவுட்ரு போட்டால் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டாச்சு. இன்றைக்கி தான் மழையாட்டம் இருக்குது பாருங்கள், இருட்டிட்டு ஒரு மாதிரி நல்ல வெயில் வந்தோடனே மிளகாலாம் காய வச்சு அரைக்கணும். இல்லைன்னா வறுத்துட்டு அரைக்கலாம் லைட்டாக.
இதில் வந்து நம்ம காரம் பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். வெறும் சில்லி பவுடருன்றதால கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். ஸ்லோவில் வச்சுட்டு தட்டி பரட்டி விடலாம். இதில் உப்பு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். நம்ம உப்பு இல்லை, கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டோம். நல்லா பரட்டி விட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து பரட்டிடலாம். ஏன்னா இது நம்ம முதல்ல நான் ஊற வச்சுருந்தேன், இதை வாஷ் பண்ணுறதுக்காக மண்ணெல்லாம் போட்டு ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து பரட்டி விட்டு அந்த மசாலா ஸ்மெல் போயிடும். பாருங்கள், இப்போ நெத்திலி கருவாடு நல்லா சூப்பராக எம்மியாக தண்ணி தெளிச்சு விட்டு, தண்ணி தெளிச்சு விட்டு நல்லா வெந்துருச்சு. இது நல்லா அப்படியே பரட்டி பரட்டி இறக்க வேண்டியதுதான். நம்ம நெத்திலி கருவாடு தொக்கு சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.